Hi friends, this is Soumi's family. வாங்க இன்றைக்கி முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் முள்ளங்கியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி 2 கண்ணை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கண்ணை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. 5 வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நெல்லிக்காய் சைஸ் புளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு கொத்து கொத்தமல்லி இலையும் திருவி வச்ச தேங்காயும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் போட்டு வணக்கிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி சட்னியில் போட்டுருங்க. சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக பாருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.